சட்ட ரீதியான ஆவணங்களை கொண்டிருக்காத புலம்பெயர்ந்தவர்களை அல்லது சட்டவிரோத குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே ஏற்கனவே கனடா அரசாங்கம் சில இறுக்கமான நடவடிக்கைகளை எடுத்திருப்பது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே சில பதிவுகளிலே பார்த்திருக்கின்றோம். அவ்வாறு பிரித்தானியாவினுடைய அரசாங்கமும் இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அல்லது சட்ட ரீதியான ஆவணங்களை கொண்டிருக்காத புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே மிக மிக இறுக்கமான நடவடிக்கைகளிலே இறங்கி இருக்கின்றது. இந்த நடவடிக்கைகள் புலம்பெயர்ந்தவர்களை மிக மோசமாக பாதிப்பதாக பிரித்தானிய அரசாங்கத்துக்கு சுமார் 80க்கு மேற்பட்ட தொண்டு மற்றும் மனித உரிமை அமைப்புகள் கடிதம் எழுதியிருக்கின்றன. அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற முக்கியமான விடயம் என்ன? பிரித்தானிய அரசாங்கம் இந்த புலம்பெயர்ந்தவர்களை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே எவ்வாறான இறுக்கமான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றன போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZtamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளே போவோம். நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், இந்த கனடா அரசாங்கம் நான் முன்னரே குறிப்பிட்டதுதான். கனடா அரசாங்கம் தங்களுடைய நாட்டிற்குள்ளே இருக்கின்ற இந்த குடியேற்ற வாசிகளை, குறிப்பாக தங்களுடைய நாட்டிற்குள்ளே குடியேற விரும்புகிறவர்களை கட்டுப்படுத்துவதற்கு மிக மிக இறுக்கமான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. இவ்வாறான சூழலிலே ஐரோப்பாவிலே பிரித்தானிய அரசாங்கமும் இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அல்லது சட்ட ரீதியான ஆவணங்களை கொண்டிருக்காத புலம்பெயர்ந்தவர்களை தங்களுடைய நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கு அல்லது அவர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கு மிக இறுக்கமான நடவடிக்கையிலே இறங்கி இருக்கின்றது. குறிப்பாக பிரித்தானியாவினுடைய காவல்துறை அல்லது போலீசார் சுமார் ஒரு வார காலத்திலே பிரித்தானியாவிலே நடத்தப்பட்ட சோதனைகளிலே சுமார் 274 இடங்களிலே நடத்தப்பட்ட சோதனைகளிலே இவ்வாறு சட்ட ரீதியான ஆவணங்களை வைத்திருக்காத மற்றும் சட்டவிரோத குடியேற்றவாசி என்று அடையாளப்படுத்தப்பட்ட சுமார் 85 நபர்களை சிறையில் அடைத்துள்ளதோடு சுமார் 200க்கும் மேற்பட்டவர்களை நாடு கடத்தி இருப்பதாக பிரித்தானியாவினுடைய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட தகவலிலே கடந்த 27ஆம் திகதி வெளியிட்ட ஒரு அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சூழலிலே இந்த 80க்கு மேற்பட்ட தொண்டு மற்றும் மனித உரிமை அமைப்புகள் என்ன விடயத்தை கூறுகின்றன என்று சொல்லி சொன்னால், இந்த பிரித்தானிய அரசாங்கம் இந்த புலம்பெயர்ந்தவர்களை இலக்கு வைத்து அவர்களை சிறையில் அடைத்தல், நாடு கடத்துதல் போன்ற மிக இறுக்கமான நடவடிக்கைகளிலே இறங்கியிருப்பதன் காரணமாக பாதிப்புகளை அல்லது விளைவுகளை எதிர்கொள்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் வேறு இடங்களுக்கு தாங்கள் தேடப்படுகின்ற அல்லது தாங்கள் கண்காணிக்கப்படுகின்ற மாநிலங்களிலே அல்லது தங்களுடைய பிரதேசங்களிலிருந்து வேறு இடங்களுக்கு நகர்கின்றார்கள். அவ்வாறு நகருகின்ற போது அங்கே அவர்கள் தொழில் வாய்ப்பின்மை, போதிய உணவு வசதியின்மை, சுகாதார வசதியின்மை போன்ற பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொள்வதாகவும், மேலும் அவர்கள் ஏதாவது ஒரு இடத்திலே பணியிலே இருப்பார்களாக இருந்தால் அந்த பணியை வழங்குகின்ற முதலாளிகளாலே மிக மோசமாக நடத்தப்படுவதாகவும் சில சந்தர்ப்பங்களிலே துன்புறுத்தப்படுவதாகவும் அந்த அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. இதைவிட மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இவ்வாறு தாங்கள் கண்காணிக்கப்படுகின்றோம் அல்லது தேடப்படுகின்றோம் என்பதை அறிந்து இந்த புலம்பெயர்ந்தவர்கள் அல்லது சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தாங்கள் வேறு மாநிலங்களுக்கு அல்லது வேறு நாடுகளுக்கு, ஐரோப்பாவிலே இருக்கின்ற வேறு நாடுகளுக்கு செல்வதற்கு முயற்சிக்கின்ற போது அவர்களை பயன்படுத்தி இந்த சட்டவிரோத ஆட்கடத்தல் கும்பல் அதிகளவு பணத்தை சம்பாதிப்பதோடு அவர்களை மிக மோசமான நிலைமைக்கு தள்ளிவிடுகின்றார்கள். இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த பிரித்தானிய அரசாங்கம் இந்த புலம்பெயர்ந்தவர்களை அல்லது சட்ட ரீதியான ஆவணங்களை கொண்டிருக்காத புலம்பெயர்ந்தவர்களை அல்லது குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்துகின்ற விடயத்திலே ஒரு சாத்தியமான ஒரு மாற்று பொறிமுறையை கையாள வேண்டும் என்று அந்த 80க்கும் மேற்பட்ட தொண்டு மற்றும் மனித உரிமை அமைப்புகள் பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு எழுத்து மூலம், அதாவது கடிதம் மூலம் தெரிவித்திருக்கின்றன. இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.